ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. என்னோடய சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல் நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி வந்து நம்ம வந்து பழைய சாதம், கூழ் இதெல்லாம் வச்சோம் அப்படின்னா அதுக்கு சைடிஷாக வந்து இப்படி இது பண்ணலாம். நாங்கள் வந்து சீனி அரக்காய் வத்தல், கத்திரிக்காய், வெண்டைக்காய் வத்தல், மோர் வத்தல், அது சுண்டக்காய் இது எல்லாம் எடுத்து வச்சு கடாயில் வந்து லைட்டாக எண்ணெய் ஊற்றி வச்சிடணும். சிம்மில் வச்சிடணும். சிம்மில் வச்சு அது லைட்டாக காஞ்ச உடனே இது போட்டுட்டு இதே மாதிரி வந்து நீங்கள் வந்து பரட்டி விடணும். பரட்டி விட்டு அது வந்து நல்லா வந்து அந்த இதில் இதாகணும், கருகிடக்கூடாது. அதுக்கு தான் இப்படி வந்து கையை எடுக்காமல் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இப்படி பிடிச்சி பண்ணுங்க, சூப்பராக இருக்கும். பழைய சாதத்துக்கெல்லாம் கூழுக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டா செமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபைனலாக என்ன பண்ணணும்னா நல்லா வந்து அது வந்து பாயில் நாளான உடனே நல்லா வந்து அது வந்து வறுபட்டுறணும். இந்த ஸ்டேஜில் வந்து லைட்டாக உப்பு வந்து போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு அதை வந்து இறக்கிடணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸு, டேஸ்டியான ஒரு சைடிஷ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதெல்லாம் வந்து பழைய கிராமத்து சைடில் பார்த்திங்கன்னா இதுதான் அவங்களோட மெயின் டிஷ்ஷாகவே அவங்களுக்கு இருக்கும். இதை வச்சு நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா கூட வந்து கொஞ்சம் சாப்பிட்லாம், அதிகமாகவே நம்ம வந்து சாப்பிட்லாம். ட்ரை பண்ணி பாருங்கள், பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், செமையாக இருக்குது. பார்க்குறதுக்கே அவ்வளோ டேஸ்டியாக இருக்குன்னு பாருங்கள். சாப்பிட்டிங்கன்னா இதோட டேஸ்டியாக இருக்கும். பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது. நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், செமையாக இருக்கும். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, bye. Next வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். பாய்.